உன் அம்மா மீனாட்சி சொல்வதை பொறுமையாக கேள். அவசரப்பட்டு உன்னை தேடி வந்த தாயை நீ அவமதிக்காதே. பிறகு நீதான் வருத்தப்படுவாய். என் அன்பு பிள்ளையே, உன் அம்மா மீனாட்சி எத்தனை நாட்களாக நீ என்னை தேடி வருவாய் என எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் என் பிள்ளை நீ உன் அம்மா மீனாட்சியை மறந்துவிட்டாய். என் அன்பு குழந்தையே, நீ என்னை மறந்தாலும் உன் அம்மா நான் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நினைத்து வேதனைப்படுகின்ற போது, கண்ணீர் சிந்தும் போது உன் அம்மா மீனாட்சி என் மனதும் உன்னை நினைத்து வேதனைப்படுகின்றது. நீ மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் வாழ்வதை பார்த்தால் உன் அம்மா மீனாட்சி மனது குளிர்ந்து போய்விடும். நீ எனது அன்பு பிள்ளை. நீ சிரித்தால் உன் அம்மாவின் விழிகளில் ஆனந்த கண்ணீர் வரும். என் பிள்ளை, நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு வாழ்வதை மட்டும்தான் நான் விரும்புவேன். என் அன்பு குழந்தையே, உன் அம்மா மீனாட்சி நீ உன் வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற துன்பங்களையும் வேதனைகளையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் குடும்பத்தில் நடக்கின்ற சண்டை சச்சரவுகள், உன்னுடைய வியாபாரத்தில் உள்ள அடைதடைகள், கடன் பிரச்சனைகள், இதையெல்லாம் கண்டு உன்னுடைய மனதில் மிகவும் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்து விஷயங்களும் உன் அம்மா மீனாட்சிக்கு முன்புதான் நடந்து கொண்டிருக்கிறது. என் செல்ல குழந்தையே, நீ உன் குடும்பத்திற்காக படுகின்ற கஷ்டங்கள், பணத்திற்காக படும் துன்பங்கள் உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் உன் அம்மா மீனாட்சி உன்னை தேடி உன் இல்லத்திற்கே வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உனக்கு வந்திருக்கும் கஷ்டத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்கு உன் அம்மா மீனாட்சி எவ்வளவு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? ஆனால் என் பிள்ளை நீ என் மீது நம்பிக்கை இல்லாமல் உன் அம்மா மீனாட்சி தேடி நீ வரவில்லை. என் அன்பு குழந்தையே, உன் மீது உண்மையான அன்பையும் பாசத்தையும் வைத்திருக்கும் உன் அம்மா மீனாட்சி நீ உன் மனதில் நினைப்பதே கிடையாது. ஆனால் என் பிள்ளை நீ என்னை அழைக்காவிட்டாலும் நீ கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன். உன் அம்மா மீனாட்சி. என் அன்பு குழந்தையே, நீ உன் குடும்பத்தை காப்பாற்ற ஒரு நல்ல வேலைக்கு எவ்வளவு கஷ்டப்படுகின்றாய், பணத்திற்காக எத்தனை கஷ்டங்களை அனுபவிக்கின்றாய். நீ உன் குடும்பத்தை காப்பாற்ற எவ்வளவுதான் நேர்மையோடு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் உனக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை.
எங்கு சென்றாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை உன்னை வாட்டி வதைக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளை பார்த்து என் பிள்ளை நீ மிகவும் மன உளைச்சலிற்கு ஆளாகிவிட்டாய். எப்பொழுது பார்த்தாலும் ஒரே பயம், பதற்றமும் ஆட்டி படைக்கிறது. உன்னுடைய மன அமைதியை இழந்து உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்து வேதனைப்படுகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்து இப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ்காலத்தில் நிம்மதி இழந்து தவிக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ மீனாட்சியின் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்திருந்தால் சர்வ நிச்சயமாக நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்கள் யாவும் உன்னை நெருங்கி இருக்காது. எனது பிள்ளை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தவித்துக் கொண்டிருப்பதை பார்த்து கொண்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். உன் அம்மா மீனாட்சி உன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன் கரங்களை பிடித்து வழிநடத்தி சென்றிருப்பேன். உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்திருப்பேன். என் செல்ல குழந்தையே, நீ கஷ்டப்படும் போது உன் மனதில் உள்ள வலியும் வேதனையும் உன் அம்மா நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ சிந்தும் ஒவ்வொரு துளி கண்ணீரும் உன்னுடைய கர்ம வினையை தீர்க்கப் போகிறது. அது நீ உன் அம்மா மீனாட்சி என்னுடைய கஷ்டங்களை தீர்த்து வையுங்கள் என் பிரார்த்தனை செய்தால் நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகிவிடும். என் அன்பு குழந்தையே, நீ எவ்வளவுதான் நேர்மையாக இருந்தாலும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாரும் உன்னை மதிப்பதே கிடையாது. உன்னை அலட்சியப்படுத்தி விடுகின்றார்கள். உன்னுடைய திறமையையும் நல்ல குணத்தையும் யாரும் புரிந்து கொள்வதில்லை. நீ எது செய்தாலும் அதில் ஏதாவது குறை சொல்கின்றார்கள். நீ செய்கின்ற எந்த ஒரு நல்ல விஷயத்திற்கும் யாரும் உன்னை பாராட்டுவது கிடையாது. அவர்களை விட நீ எங்கு நல்ல பெயர் எடுத்து விடுவாயோ என்று உன்னை கண்டு பொறாமைப்படுகின்றார்கள். உன்னுடைய நேர்மைக்கும் ஒழுக்கத்திற்கும் உன்னை பாராட்டுவதற்கு கூட அவர்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அதனால்தான் என் பிள்ளை நீ அதையெல்லாம் நினைத்து வேதனைப்படாதே. உன்னை யாரும் பாராட்டாவிட்டாலும் உன் அம்மா மீனாட்சி உன்னுடைய நேர்மையான குணத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் கண்டு உன்னை பாராட்டுகின்றேன். என் பிள்ளையை கண்டு மிகவும் பெருமைப்படுகின்றேன். அதனால் நீ எப்பொழுதும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும். யாருக்காகவும் உன்னுடைய தன்மானத்தை மட்டும் விட்டு கொடுக்காதே. மனதில் உள்ள தன்னம்பிக்கையும் இழக்காதே. யார் உன்னை மதிக்கின்றார்களோ இல்லையோ, நீ உன்னுடைய உண்மையான நேர்மையான உழைப்பால் வாழ்க்கையில் மிக பெரிய சாதனை சாதிக்கப் போவது நிச்சயம். அப்பொழுது இந்த உலகமே உன்னை வியந்து பார்க்கும் அளவிற்கு உன் அம்மா மீனாட்சியின் ஆசியோடு வாழ்க்கையில் இழந்த எல்லாவற்றையும் நீ பெறப்போகின்றாய். என் குழந்தையே, சரியான சமயத்தில் உனக்கான எல்லா நல்ல பலன்களையும் உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் அம்மா மீனாட்சி.
நீயாக எதையும் தேடி போக வேண்டாம். தானாகவே எல்லா நன்மைகளும் உன்னை தேடி வரும். நீ சற்று பொறுமையாக இரு என் குழந்தையே. உன் குடும்பத்தில் உனக்கு நிம்மதி இல்லை, நீ அமைதியாகவும் இல்லை. நீ உன் குடும்பத்திற்காக எத்தனை பாடுபட்டாலும் அவர்களும் உன்னை மதிப்பதில்லை. அவர்கள் தேவைக்காக அவர்கள் உன்னிடம் நிறைய எதிர்பார்ப்புகளை உன்னிடம் எதிர்பார்க்கின்றார்கள். என் பிள்ளை, நீ அவர்களை நன்றாக வாழ வைக்க எத்தனை பாடுபடுகின்றாய் என்ற விஷயம் அவர்களுக்கு இன்னும் புரியவில்லை. உன்னுடைய மனைவி உன்னுடைய கஷ்டங்களை புரிந்து கொள்ளவில்லை. உனது குழந்தைகள் நீ அவர்கள் மீது எவ்வளவு அன்பு காட்டினாலும் அதை அவர்கள் கண்டுகொள்வதில்லை, மதிப்பதும் இல்லை. இதுதான் உன்னுடைய குடும்பத்தின் சூழ்நிலை. அதனால்தான் என் பிள்ளை நீ தனிமையில் தவிக்கின்றாய். நீ மனவேதனையில் தவிப்பதற்கு இதுதான் காரணம். ஆனால் என் செல்வமே, நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. உன் அம்மா மீனாட்சி எப்பொழுதும் உனக்கு துணையாக உன்னுடன் தான் இருக்கின்றேன். இதை நீ முதலில் புரிந்து கொள்ளு. நீ பணத்திற்காக, உன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக தினந்தோறும் எத்தனை பாடுபடுகின்றாய். கடன் பிரச்சனை, குழந்தைகளை நல்லா படிக்க வைத்து அவர்களை நல்லபடியாக கரை சேர்க்க வேண்டும். இதற்கு இடையில் உன்னுடைய உடல் ஆரோக்கியத்தையும் நீ கவனிக்க வேண்டும். உன்னுடைய பெற்றோர்கள் என குடும்பத்தில் உள்ள எல்லா சுமைகளையும் தாங்கி தாங்கி என் பிள்ளை நீ ஓடாய் தேய்ந்து போய்விட்டாய். வாழ்நாள் முழுவதும் ஒரு சுமை தாங்கியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னுடைய கவலைகளை எல்லாம் உன் அம்மா நான் தீர்த்து வைக்கப் போகின்றேன். என் பிள்ளை, நீ எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் உன் குலங்காக்க வந்த உன் அம்மா மீனாட்சியை நீ மறவாதே. நீ ஒரு கஷ்டப்படுகின்ற போது அம்மா மீனாட்சி என்று என் நாமத்தை சொல். உன் குரல் கேட்ட அந்த நொடியே என் அன்பு பிள்ளையை காப்பாற்ற நான் ஓடோடி வருவேன். இது சத்தியம். இப்பொழுதாவது உன் அம்மாவின் மீது முழு நம்பிக்கை வைப்பாயா என் குழந்தையே? அம்மா ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். இன்னொரு முறை அந்த தவறை நீ செய்யாதே. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் பல கஷ்டங்களும் துன்பங்களும் வரத்தான் செய்யும். ஆனால் நீ அதை கண்டு மனசு விட்டு போகாதே. நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். ஓ மீனாட்சி தாயே போற்றி போற்றி என்று சொல். உன் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி போய்விடும்.